ஓம் நமச்சிவாய. வணக்கம் நண்பர்களே, உங்கள் ஜோதிடர் தர்மராஜன். இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு எதை பற்றி என்றால், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாத ராசி பலன்கள் வரிசையிலே காலபுருஷ தத்துவப்படி மூன்றாவது ராசியான மிதுன ராசியை பற்றி இப்ப விரிவா பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனையும் அழுத்துங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனா வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்கு கிரகநிலை அமைப்புகள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் அதை பார்த்துடலாம். பொதுவாக ராசிக்கு இரண்டாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து நீசம் அடைஞ்சிருக்கிறாப்ல. செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ஏழாம் தேதிக்கு பிறகு வக்ரம் அடைகிறாப்ல. நான்காம் பாவகத்துல கேது இருக்கிறாப்ல. பத்தாம் பாவகத்துல ராகு, ஆறாம் பாவகத்துல புதனும் சூரியனும் சேர்ந்து இருக்கிறாப்ல. புதனை பொறுத்த வரைக்கும் பதினைந்தாம் தேதி வரையும் வக்ரம் அடைஞ்சிருக்கிறாரு. பதினைந்தாம் தேதிக்கு பிறகு வக்ர நிவர்த்தி அடைகிறாப்ல. சூரியனை பொறுத்த வரைக்கும் பதினைந்தாம் தேதி வரையும் ஆறாம் பாவகத்திலையும் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு ஏழாம் பாவகத்துக்கு போறாப்ல. அங்க ஏழாம் பாவகத்துல மாதத்துடைய இரண்டு நாட்கள் சுக்கிரன் அங்க இருக்கிறாரு. இரண்டாம் தேதிக்கு பிறகு எட்டாம் பாவகத்துக்கு சுக்கிரன் போறாப்ல. ஒன்பதாம் பாவகத்துல சனீஸ்வரர் ஆட்சி வீட்டுல வலுவா இருக்கிறாப்ல. பன்னெண்டாம் பாவகத்துல குரு வக்ரமா இருக்கிறாரு. இதுதான் இந்த மாதத்திற்கான கிரக நிலை அமைப்புகள். அப்படி இருக்கும் பொழுது பொதுவா மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் புதன் வந்து ஆறாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பதினைந்தாம் தேதி வரையும் வக்ரம் அடைஞ்சிருக்கிறாரு. பதினைந்தாம் தேதிக்கு பிறகு வக்ர நிவர்த்தி அடைகிறாப்ல. ராசிநாதன் ஆறாம் இடத்துல மறைவு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கடன் பெறக்கூடிய சூழ்நிலை ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் ஏற்படும். பகை வர்றது, கடன் வர்றது, நோய் வர்றது, ஒரு சில வம்புகள் வர்ற மாதிரி அமைப்புகள் ஏற்பட்டாலும் அங்க குருவோடைய பார்வை வந்து பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்தை பார்க்கிறாரு, நேர் பார்வை. அப்படி இருக்கும்போது எந்த அளவுக்கு உங்களுக்கு பிரச்சனைகள் வந்தாலும் அதை உடனே தீர்ந்து போகக்கூடிய அமைப்புல உங்களுக்கு ஏற்படும். சூரியன் கூட சேர்ந்து இருக்கிறதால முதல் பதினைந்து தேதி வரையுமே வந்து பாத்தீங்கன்னா சிவராஜ யோக அமைப்பு உங்களுக்கு இருக்கும். அதே போன்று புதனாதித்ய யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கு. இந்த மாதத்துடைய முதல் பகுதி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நற்பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்கள் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ராசிநாதன் வந்து ஆறுல மறைவு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்க பேருக்கு ஒரு பங்கம் ஏற்படுறது, உங்க புகழுக்கு ஒரு பங்கம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படாது. அது போன மாதத்தை விட இந்த மாதம் வந்து பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல முறையில ஏற்படக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இரண்டாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நீசம் அடைஞ்ச செவ்வாய் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அங்க சுக்கிரனுடைய பார்வை அங்க படும் பொழுது தனஸ்தானங்கள் பெருகக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். அதாவது பேச்சில ஒரு மதிப்பு மரியாதை உயரக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல இருந்து வந்த தடங்கள் அப்படிங்கிறது குறையறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். வீட்டுக்கு தேவையான அலங்கார பொருட்கள் வாங்குறது, வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் வாங்குறது, ஆடை அணிகலன்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். அதாவது தனஸ்தானம் பெருகக்கூடிய சூழ்நிலை ஏற்படுறதால வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல லாபங்கள் ஏற்படுறது, பொருளாதார வளர்ச்சி ஏற்படக்கூடிய மாதமாவே இந்த மாதம் உங்களுக்கு இருக்கு. மூன்றாம் அதிபதியை பொறுத்த வரைக்கும் சூரியன் வந்து பாத்தீங்கன்னா பதினைந்தாம் தேதி வரையும் ஆறாம் பாவகத்திலையும், பதினைந்தாம் தேதிக்கு பிறகு ஏழாம் பாவகத்துக்கும் சூரியன் போறாப்புல. முயற்சி ஸ்தானாதிபதி ஆறாம் இடத்துல மறைவு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு முயற்சியில ஒரு சில தடங்கள் தாமதம் ஏற்பட்டாலும் குருவுடைய பார்வை அங்க சூரியன் மேல படுவதால சிவராஜ யோக அமைப்பு உங்களுக்கு ஏற்படும். எந்த அளவுக்கு நீங்க முயற்சி பண்றீங்களோ அந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அது நீங்க திருமணத்திற்காக நீங்க முயற்சி பண்ணாலும் சரி, இல்ல தொழிலுக்காக முயற்சி பண்ணாலும் சரி, இல்ல வேலை வாய்ப்புக்காக நீங்க முயற்சி பண்ணாலும் சரி, இல்ல ஒரு இடம் வாங்கணும், வீடு கட்டணும், வண்டி வாகனங்கள் வாங்கணும் அப்படின்னு சுப நிகழ்ச்சிக்காக சுப காரியத்துக்காக உங்களுடைய முயற்சிகள் அப்படிங்கிறது சிறப்படையும். எந்த பிரச்சனையும் ஆகாது. நான்காம் அதிபதி புதனை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடத்துல மறைவு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய சுகபோக வாழ்க்கைக்காக கொஞ்சம் கடன் பெறக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். அதாவது வண்டி வாகனங்கள் வாங்குறது, அசைய சொத்து வாங்குறது, வீடு கட்டக்கூடிய சூழ்நிலையோ இல்ல உடல் சார்ந்த பிரச்சனைக்காக கடன் பெறக்கூடிய சூழ்நிலையோ உங்களுக்கு ஏற்படும். கொஞ்சம் வண்டி வாகனங்கள் அடிக்கடி பழுது ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதால கொஞ்சம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சிக்கனமா செலவு பண்றது ரொம்ப நல்லது. உங்களுக்கும் உடல் சார்ந்த மருத்துவ விரைய செலவுகள் வரலாம். தாயாருக்கும் உடல் சார்ந்த பிரச்சனைகள் வர்றதுக்கும் வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பின்னடைவு உங்களுக்கு ஏற்பட்டாலும் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட முயற்சி பண்ணுனீங்க அப்படின்னால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து படிப்புல வந்து பாத்தீங்கன்னா வெற்றி பெறறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நீங்க உண்டு உங்க வேலை உண்டு அப்படின்னு இருக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்தவங்க விஷயத்துல தலையிடுறது, நண்பர்களுக்கு ஒரு உதவி செய்யும் போது வந்து பாத்தீங்கன்னா அது உங்களுக்கே உபத்திரமா முடியக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். அதனால மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்து கவனமா நீங்க உண்டு உங்க படிப்பு உண்டு அப்படின்னு இருக்கிறது ரொம்ப நல்லது. ஐந்தாம் அதிபதி சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் மாதத்துடைய முதல் இரண்டு நாட்கள் ஏழாம் பாவகத்துல இருக்கிறாரு. இரண்டாம் தேதிக்கு பிறகு எட்டாம் பாவகத்துக்கு போறாப்ல. அப்படி இருக்கும்போது மாதத்துடைய முதல் இரண்டு நாட்கள் வந்து குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகத்துல இருக்கிறாப்ல. இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா அதன் பிறகு வந்து எட்டாம் இடத்துல மறைவு அப்படின்னு ஏற்பட்டாலும் குருவுடைய பார்வையில இருக்கிறதால காதல் செய்யக்கூடிய அனைவருக்குமே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதத்துல ஒரு சில பின்னடைவு ஏற்பட்டாலும், ஒரு சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும், சண்டை சச்சரவு வந்தாலும், நம்பரை பிளாக் பண்றது, செல்ல சுவிட்ச் ஆஃப் பண்றது, இது போல சூழ்நிலை ஏற்பட்டாலும் இந்த மாதத்துடைய இறுதி காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் ஒண்ணு சேரக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். நண்பர்கள் ஒற்றுமையா பயணிக்கக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படும். உங்களுடைய காதலை வீட்டுல நீங்க முறையிட்டீங்க அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா அது திருமணம் வரையும் செல்லக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படும். இருந்தாலும் நீசம் அடைஞ்ச செவ்வாய் வந்து சுக்கிரனை பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா காதலை பொறுத்த வரைக்கும் ஏற்ற இறக்கம் அப்படிங்கிறது போலதான் வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு சில நபர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல முறையில போயிட்டே இருக்கும். திடீர்னு பிரேக்கப் ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். அதனால காதலர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கலப்பு பலன் அப்படின்னு தான் பொதுவா சொல்லலாம். குலதெய்வத்துடைய அணுகுமுறை ஆசீர்வாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். குழந்தைகளுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல கொஞ்சம் கூடுதலான விரைய செலவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். குழந்தைகளுக்கு ஆடை அணிகலன்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, அல்லது படிப்பு செலவுக்காக ஏற்பட்டாலும் சரி, குழந்தைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதம் நீங்க கொஞ்சம் கூடுதலான செலவு அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பான முறையில ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆறாம் அதிபதியை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் வந்து குடும்பஸ்தானம் இரண்டாம் பாவத்துல வந்து நீசம் அடைஞ்சு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா எதிரியோட தொல்லை, கடன் பிரச்சனைகள், நோய் நொடி, வம்பு வழக்கு, அசிங்கம், அவமானம் இது போல விஷயங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமா ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா பொதுவாக ஆறாம் அதிபதியை பொறுத்த வரைக்கும் நீசம் அடைஞ்சு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா எதிரியோட கை குறையக்கூடிய சூழ்நிலை ஏற்படும், எதிரியோட டார்ச்சர் குறையும், கடன் குறையறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும், எதிரியோட காசு பணம் உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமா ஏற்படும். யாரெல்லாம் இந்த மாதம் உங்களை எதிர்க்கிறாங்களோ அவங்க வந்து ஜீரோவாயிடுவாங்க. அவங்களுடைய காசு பணம் உங்களுக்கு வர்றது, அதனால உங்களுக்கு நன்மை ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு அதிகமாகவே ஏற்படும். எந்த பிரச்சனையும் ஏற்படாது. ஏழாம் அதிபதி குருவை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறாப்ல. அதாவது பன்னெண்டாம் இடத்துல குரு வக்ரமா இருக்கிறதால வந்து பாத்தீங்கன்னா அதாவது இதுவரைக்கும் கணவன் மனைவியை பொறுத்த வரைக்கும் பிரிந்த நபர்கள் மீண்டும் ஒன்று சேரக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். அதாவது திருமணம் ஆகாத நபர்களுக்கு நல்ல வரன் அமையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் ஏற்படும். கூட்டு தொழில் செய்யக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் கூட்டு தொழிலில் வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் நஷ்டங்கள், ஒரு சில விரயங்கள் ஏற்பட்டுட்டு இருந்தாலும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு லாபங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். உறவினர்களுடைய சப்போர்ட்டோ நண்பர்களுடைய ஆதரவு கிடைக்கக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு அதிகமா ஏற்படும். கணவன் மனைவில ஒற்றுமையா பயணிக்கக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறதால இந்த மாதம் வந்து பாத்தீங்கன்னா அதிகமா ஆன்மீக தலங்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமையா செல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதே போன்று பொழுதுபோக்கு இடங்களுக்கு செல்லக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படும். எட்டாம் அதிபதி சனீஸ்வரரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் இடத்துல வந்து ஆட்சி வீட்டுல வலுவா இருக்கிறாப்ல. அதாவது சனீஸ்வரரை பொறுத்த வரைக்கும் வக்ர நிவர்த்தி அடைந்ததால வந்து பாத்தீங்கன்னா அதாவது இது வரைக்கும் வேலை செய்யற இடத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது கொஞ்சம் குறையும். வேலை பளு அப்படிங்கிறது குறையறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். பூர்வீக சம்பந்தமான பூர்வீக இடம் சம்பந்தமான அங்காளி பங்காளி பிரச்சனைகள் ஏற்பட்டுட்டு இருந்தாலும் இனி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமா ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. தந்தைக்கும் உங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒற்றுமை அப்படிங்கிறது அதிகமா இருக்கும். தந்தையோட காசு பணமா இருக்கட்டும், இல்ல சொத்து சுகமா இருக்கட்டும், எல்லாமே உங்களுக்கு வந்து சேர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். பத்தாம் அதிபதி குருவை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா வக்ரமா இருக்கிறாப்ல. பத்தாம் அதிபதி வக்ரம் அடையிறது பன்னெண்டாம் இடத்துல அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பத்தாம் இடத்துல ராகு இருக்கிறாப்ல. பொதுவா வந்து பாத்தீங்கன்னா வேலையில பிரச்சனை, வேலை செய்யற இடத்துல பிரச்சனை, இது போல அமைப்புகள் உங்களுக்கு ஏற்பட்டுட்டு இருந்தாலும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய ஒரு நெகட்டிவ் விஷயங்கள், பெரிய ஒரு கெடுபிடி அப்படிங்கிற மாதிரி அமைப்புகள் ஏற்படாது. மேல் அதிகாரிக்கு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சுமூகமான உறவு நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். நண்பர்களுக்கும் உங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா சுமூகமான நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். அதே போல வேலை செய்யற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சக ஊழியர்களோடு ஒரு சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அதனால ஒரு பெரிய பாதிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு பெருசா இல்லை. வேலை இல்லாத நபர்களுக்கு கொஞ்சம் கூடுதலா முயற்சி பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய படிப்புக்கேற்ற தகுதிக்கேற்ற நல்ல வேலை அமையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உருவாகும். அதே போன்று வெளிநாடு செல்ல முயற்சி பண்ணக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புக்காக நீங்க வெளிநாடு சென்ற முயற்சி பண்ணாலும் சரி, இல்ல தொழிலுக்காக போறதுக்கு நீங்க முயற்சி பண்ணாலும் சரி, இல்ல வேலைக்காக நான் போறேன் அப்படின்னு சொன்னாலும் சரி, இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு செல்லக்கூடிய சூழ்நிலை பலருக்கு ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உருவாகும். ஒரு சில நபருக்கு உங்களுடைய சுய ஜாதகத்துல தற்போது யோகமான திசை புத்தி நடக்குது அப்படின்னாலும் கூட இந்த மாதத்துல சுய தொழில் தொடங்கக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு உருவாகும். பதினோராம் அதிபதி செவ்வாயை பொறுத்தவரையும் இரண்டாம் பாவத்துல வந்து நீசம் அடைஞ்சிருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா லாபங்கள் குறையறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். சேமிப்பு அப்படிங்கிறது குறையறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். மூத்த சகோதரர்களுக்கு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிற மாதிரி அமைப்புகள் ஏற்பட்டாலும் அங்க சுக்கிரனுடைய பார்வை செவ்வாய் மேல படுவதால வந்து பாத்தீங்கன்னா ஏற்ற இறக்கம் அப்படிங்கிறது ஏற்படும். பெரிய ஒரு லாபம், பெரிய ஒரு சேமிப்பு அப்படிங்கிறது உயர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அதாவது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க அதிகமா ஆடை அணிகலன்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அலங்கார பொருட்களா இருக்கட்டும், இல்ல உங்களுக்கு வீட்டிற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு இந்த மாதத்துல ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. பன்னெண்டாம் அதிபதி சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் எட்டாம் இடத்துல மறைவு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில விபரீத ராஜயோக அமைப்பு உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பாப்ல. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டாம் அதிபதி எட்டாம் இடத்துல மறையிறது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத வீண் விரயங்கள் குறையறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். தேவையில்லாத அலைச்சல்கள், தேவையில்லாத இடத்திற்கு நீங்க தேவையில்லாத செல்ல மாட்டீங்க. அதே போல வந்து பாத்தீங்கன்னா தொலைதூர பயணங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படும். அது வேலை விஷயமாக இருந்தாலும் சரி, இல்ல குடும்ப நலனுக்காக தொலைதூர பயணங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படும். பொதுவா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வீண் விரய செலவுகள் ஏற்படுவதை நீங்க குறைச்சிட்டு சுப விரய செலவுக்கு முயற்சி பண்ணுனீங்க அப்படின்னா சிறப்பான முறையில இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் யாருக்கெல்லாம் சாதகமா இருக்கு, யாருக்கெல்லாம் பாதகமா இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுவா கலைத்துறையா இருக்கட்டும், இல்ல மீடியா துறையா இருக்கட்டும், இல்ல ஜவுளி கடை, நகை கடை, அடகு கடை இங்கெல்லாம் பணிபுரியக்கூடிய நபர்களா இருக்கட்டும், இல்ல ஓனர்ஸா இருந்தாலும் சரி, இவங்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் அப்படிங்கிறது சிறப்பான முறையில இருக்கு. இவங்களுக்கெல்லாம் கையில காசு பணம் புழக்கம் அப்படிங்கிறது எப்போதுமே அதிகமாவே இருக்கும். அதே போன்று இரும்பு சம்பந்தமான, மண் சம்பந்தமான விவசாய பணிகளா இருந்தாலும் சரி, இல்ல கீழ்மட்ட பணிகளா இருந்தாலும் சரி, இவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வருமானத்தை விட கொஞ்சம் கூடுதலான வருமானம் பெறுறது, கையில காசு பணங்கள் சேமிக்கக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படும். யாருக்கெல்லாம் பார்த்து கவனமா இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பேசி பிழைக்கக்கூடிய ஆசிரியர் பணியாக இருந்தாலும் சரி, இல்ல அட்வொகேட் பணியாக இருந்தாலும் சரி, இல்ல ஆடிட்டர் துறையில இருந்தாலும் சரி, இல்ல கணினி மூலமான வருமானங்கள் ஈட்டக்கூடிய நபர்களா இருந்தாலும் சரி, இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து கவனமா இருக்கிறது ரொம்ப நல்லது. ஹோட்டல் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்களா இருந்தாலும் சரி, இல்லைன்னா வந்து அலைஞ்சு திரிஞ்சு வேலை பார்க்கக்கூடிய கொரியர் சர்வீஸ், லாரி டிரைவர்ஸா இருந்தாலும் சரி, இவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வரவுக்கும் செலவுக்கும் சரிசமமா இருக்கும் அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். அப்படி இருக்கும் பொழுது இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா, பக்கத்துல பெருமாள் கோவில் இருந்துச்சு அப்படின்னா புதன்கிழமை அன்று பெருமாள் கோவில் வழிபாடு பண்றது சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அதே போன்று சனிக்கிழமை அன்று ஆஞ்சநேயர் கோவில் வழிபாடு பண்றது சிறப்பான பலன்களை அளிக்கும் என்று கூறி மீண்டும் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன்.